அத்தை, என்னத்தை குழம்பு வைக்க? ஒரு நாளும் கேட்காம ஒரு குழம்பு வைக்கிறியா? என்னத்தை வைக்க என்னத்தை வைக்கன்னுக்கிட்டு. அப்ப முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்க வாத்தே. சாம்பார் எப்ப பாரு வாரத்துக்கு 5 வாட்டி சாம்பார் தான். அப்ப மொச்சை பயிறு போட்டு புளிக்குழம்பு வைக்க வாத்தே. ஏன் தின்னுட்டு வயித்த கலக்கவா? அப்ப ரசம் தே. ரசமா? உனக்கெல்லாம் விஷம் தான் வைக்கணும். வேற ஏதாவது இருந்தா வை. இல்ல கறி வாங்கிட்டு வருமா மாத்தே? கறி கிரேவி ஏதாவது. வெள்ளிக்கிழமை அதுவுமா கறி. அப்ப என்னத்தை வைக்க? ஆ, யோசிச்சு ஏதாவது வை. எனக்கு தலை வலிக்குது. முதல்ல ஒரு காப்பியை போடு. காப்பி போடா, தலையில பெரிய கல்லா தூக்கி போடணும். தப்பு பண்ணிட்டேன். தண்ணியை கொதிக்க வச்சு ரெண்டு தக்காளி வெங்காயத்தை அதிலே வெட்டி போட்டு மசாலா கரைச்சி ஊற்றி இந்த குழம்புன்னு வைக்க வேண்டியதுதான். மூதேவி, இது ஒரு பெரிய ஆளுன்னு இதை மதிச்சு குழம்பு வைக்கவான்னு கேட்டா என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு போகுது. காப்பி என்ன ஆச்சு? ஆ, இந்த போறேன்டி. என்னது? ஐயோ, கேட்டுடுச்சு. இந்த போடுறேன் ஆண்டின்னு சொன்னேன். இல்லையே, எனக்கு வேற எப்படியோல கேட்டுச்சு. ஐயோ, நான் உங்களை ஆன்ட்டின்னு தான் கூப்பிட்டேன் அத்தை. அத்தை அத்தைன்னு கூப்பிட்டா பெரிய வயசானவங்களை கூப்பிடுற மாதிரி இருக்குத்தே. நீங்க பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்களா, அதனால உங்களை ஆன்ட்டின்னு கூப்பிட்டேன் அத்தை. <laughs> சின்ன பொண்ணு மாதிரியா? உங்க மாமாவும் அப்படிதான் அடிக்கடி சொல்லுவாங்க. சரி சரி, இந்த ஆண்டி போண்டிங்கிறியே, அப்படியே கூப்பிடு. மூதேவி பல்ல எப்படி காமிச்சிட்டு போகுது பாரு.